இந்தியாவின் gujarat தின் Ahmedabad திலிருந்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருடன் லண்டன் நோக்கி சென்ற Airindia விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்று ஏற்பட்ட இந்த பயங்கர விபத்தில் விமானத்தில் சென்ற இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிலையில் ஒருவர் உயிர் பிழைத்துள்ளார். தரையில் விழுந்த விமானம் மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் பத்து பேரும் இந்த விபத்தில் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் இந்தியாவில் இதற்கு முன்பும் பல மோசமான விமான விபத்துக்கள் இடம்பெற்ற நிலையில் மிகப்பெரிய பத்து விமான விபத்துக்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி மும்பையிலிருந்து இருநூற்றி பதிமூன்று பேருடன் புறப்பட்ட போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு விமானம் அரபிக்கடலில் விழுந்து விபத்துக்குள்ளான நிலையில் இதில் இருநூற்றி பதிமூன்று பேர் உயிரிழந்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஓராம் தேதி மும்பை விமான நிலையத்தில் Airindia விமானம் விபத்துக்கு உள்ளானதில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி Ahmedabad தில் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த நூற்றி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் பெங்களூர் அருகே விபத்துக்குள்ளானதில் தொன்னூற்றி இரண்டு பேர் உயிரிழந்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறில் மணிப்பூர் மாநிலம் இம்பாலில் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளானதில் அறுபத்தி ஒன்பது பேர் பரிதாபகரமாக உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறில் மகாராஷ்டிரா மாநிலம் அவுங்காபுரம் அவுரங்காபுரத்தில் இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் விமானம் விபத்துக்குள்ளான நிலையில் ட்ரக் மற்றும் மின்சார கம்பங்கள் மீது மோதியதில் ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி சவுதி அரேபியாவின் போயிங் விமானமும் கஜகஸ்தானின் விமானமும் டெல்லி அருகே மோதிக்கொண்டன. விமானிகளின் தவறு காரணமாகவும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பின் தவறான தகவல் தொடர்பாடலும் நடந்த அந்த விபத்தில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருந்தனர். இரண்டாயிரமாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி அலையன்ஸ் ஏர் நிறுவனத்தின் போயிங் விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதில் அறுபது பேர் உயிரிழந்தனர். விமானியின் தவறால் கட்டுப்பாட்டை இழந்தது தெரிய வந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி கர்நாடக மாநிலம் மங்களூருவில் ஓடுபாதையில் விபத்துக்குள்ளாக்கி பள்ளத்தில் விழுந்து உடைந்தது. இதில் நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி இருபதில் கேரள மாநிலம் கோழிக்கோடு சர்வதேச விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த Airindia எக்ஸ்பிரஸ் விமானமும் தரையிறங்கும் போது விபத்துக்கு உள்ளாகி ஓடுபாதையை விட்டு விலகி இரண்டு துண்டாக உடைந்தது. இதில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடந்த விமான விபத்தில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததே மிகப்பெரிய அனர்த்தமாக இதுவரை இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.